கன்னி ராசி அன்பர்களே, படித்து புகழ் பெறக்கூடிய அறிவாற்றல் மிக்க, எதை எங்கே எப்படி பேசணும் என்கின்ற பேச்சாற்றல் மிகுந்த, கணக்கு சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறையில் சாதிக்கக்கூடிய, தொடராக சொற்றொடராக டைமிங் சென்ஸில் நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் ஸ்கில் உடைய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பார்க்கும் பொழுது, அதுவும் செக்மெண்ட் வைஸாக பார்க்கும் பொழுது, முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அப்போ பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அந்த இடத்தை வலுப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன, தொழிலில் நன்றாக இருக்க போகிறீர்கள், வேலையில் நன்றாக இருக்க போகிறீர்கள். வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கப் போகிறது. அப்போ வேலையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தை மாதம். அப்போ உங்க பத்தாம் அதிபதியாகவும் உங்க ராசிநாதனமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ? தை மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அந்த அஞ்சாம் இடத்துல போய் அமர்ந்து அங்கே சூரியனோடு இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இணைந்து குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவமாக அந்த பத்தாம் அதிபதி இருக்க போகிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும் வேலை, தொழில், வியாபாரம் அத்தனையும் பிரமாதமாக இருக்க போகிறது. நல்ல பேச்சாற்றல் இருக்கும், வளைவு நெளிவு சுழிவாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. அதாவது திறம்பட ராசி அதிபதி நல்லா இருந்துட்டாலே இந்த மாதம் முழுவதும் நல்ல உற்சாகமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குல்லவா, அது சூரியனோடு சேர்ந்திருக்கார். தன்னம்பிக்கை மிக்க கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனோடு இருக்கார், ஒளி பொருந்திய சூரியனோடு இருக்கார். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு வெளிச்சம் காமிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்ப எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும் அல்லவா? அப்ப தொழிலில் நீங்க வேலையில நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் அத்தனை காரியங்களும் சக்சஸ் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம். சரி, அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்ப திருமணம் சில விஷயங்களை தடைகளையே கொடுத்து கொண்டிருக்காங்க. ராகு இருக்காரே, ஏழாம் இடத்தில் ராகு இருக்காரே, அப்போ ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு கூட நான் சொல்லுவேன். ஆனா இந்த மாதம் தை மாதம் பார்த்தீங்கன்னா தனாதிபதி குடும்பாதிபதியாக இருக்கக்கூடியவரும் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இந்த தை மாதம் பதினஞ்சாம் தேதி உச்ச பலத்தோட ஏழாம் இடத்துல போய் அமருகிறார்.
அப்போ என்ன நடக்க போகிறது? குடும்பாதிபதி ஏழாம் இடத்துல போய் அமருகிறார். ஏழாம் இடத்தில் களத்திர காரகனான சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். குரு பகவான் ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலும் ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். பரிவர்த்தனை யோகம் இருக்கு. குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ தொடர்பு வந்துருதான். ஏழாம் அதிபதி களத்திரக்காரகன் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த Thai மாதம். அப்போ திருமண முயற்சிகள் பலிதமாகும், திருமணம் நடக்கும். கடந்த ஐந்தாறு மாதங்களாகவே திருமணத்துக்காக வாய்ப்பை தேடிக்கொண்டு, திருமணத்துக்கான வரன்களை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு எனக்கு அமையிலேயே அமையிலேயே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த Thai மாதத்தில் ஒரு வழி பிறக்கும். திருமண தடை விலகப் போகிறது, வரன் கிடைத்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மனதுக்கு பிடித்த, மனதுக்கு ஆசைப்பட்ட வரன் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. ஏற்கனவே திருமணமாகி திருமணத்தில் சில குறைகளை சந்தித்து கொண்டு சில கருத்து வேற்றுமையோடு இருக்கக்கூடிய தம்பதியினர்கள் இந்த மாதம் இணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கருத்து வேற்றுமைகள் அத்தனையும் துறந்து விட்டு கணவன் ஏன் கணவன் ஏன் மனைவி என்கின்ற இதுவரைக்கும் சுயநலத்தோடு இருக்கக்கூடியவர் இப்போ பொதுநலமாக இரண்டு பேரும் ஒருவர் தான், நாம் இரண்டு பேரும் இருந்தால் நம்முடைய குடும்பத்துக்காக அப்படிங்கிற அந்த பொதுநலத்தன்மையோடு இருக்கக்கூடிய இந்த Thai மாதத்தில் நிச்சயமாக பிரிந்த தம்பதியினர்கள், கருத்து வேறுபாடு உடையவர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல அந்யோன்யத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த Thai மாதம் சொல்லுவேன். அங்கே ராகு உட்கார்ந்துருக்கார். ராகு யாரு? ஒரு பாம்பு கிரகம் தான், சர்ப்ப கிரகம் தான். ஒரு பா அதாவது பாம்பு உங்க ஏழாம் இடத்துல இருக்கும்போது, ஒரு விஷத்தன்மை இருக்கும்போது, ஏழாவது வீட்டில் திருமண வீட்டில் திருமண ஸ்தானத்தில் ஒரு பாம்பு அங்கே இருக்கும்போது ஒரு பயம் இருக்கும் அல்லவா? அந்த ராகுங்கிறது அந்நியர்கள், அந்நியர்களுடைய குறுக்கீடு உங்க குடும்பத்துக்கு வராம நீங்க பார்த்துக்குங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகுது இல்லை அப்படின்னு தான் சொல்றேன். உங்களுக்குள்ள நல்லா இருந்தாலும் மற்றவர்களால் எதையாவது தூண்டிவிட்டு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா ராகுங்க ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால. ஸோ அந்த விஷயத்தில் நீங்க கவனமாக இருந்துட்டாலே உங்க கணவன் மனைவிக்குள்ளேயோ குடும்பத்திலேயோ பெரிய பிரச்சனைகள் வரப்போவது இல்லை. சரி, குழந்தை பாக்கியம் நன்றாக அமையுமா? குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அது பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன்.
அப்போ அங்க யார் வந்து அமரப்போகிறார்? உங்க ராசிநாதன் அங்க வந்து அமரப்போகிறார். ராசிநாதன் வந்து அமர போய் அந்த குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறது, குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறதுனால நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா சூரியன் அங்க இருக்கார், பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி எங்க இருக்கார். விரய விரயத்தை கொடுத்து கொண்டிருந்தது, கால தாமதத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது, செலவுகளை வைத்து கொண்டிருந்தது, ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருப்பீங்க. இந்த மாதம் ஒரு நல்ல சக்சஸாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த கன்னிராசினருக்கு அமையும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சார், நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்குது சார், ஆனால் அது சில தடைகளை கொடுத்துட்டே இருக்கு, அந்த தடை நிவர்த்தி ஆகிடுமா இந்த காலகட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இருக்குதுதான் செல்வேன். உங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் ஆகும். ராசிநாதன் நல்லா இருக்காரு, நீங்க முயற்சி எடுக்கலையே, சும்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, போகலாமா வேண்டாமா, ஒரு கணினித்துறையில் இருக்கின்றவர்கள் போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த இரட்டைத்தன்மை உள்ள மனசு இருக்குல்லவா, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக எடுங்க, நான் போகணும் அப்படிங்கிற தன்மை எடுத்து அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடினீங்கன்னா நிச்சயமாக அமையும். ஸோ வெளிநாட்டு பாக்கியம் இருக்கிறது, வெளிநாட்டின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கன்னிராசினருக்கு அமையும். ஸோ வீடு வாங்குவானா, சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்காம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கார். சுக்கிரன் உச்ச பலத்தோடு, வீட்டுக்கு காரக கிரகம் உச்ச பலம் அடைய போகுது இந்த தை மாதம் பதினஞ்சாம் தேதி. சுக்கிரன் சுக்கிரன் தான் காரக கிரகம். அவர் உச்ச பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நிச்சயமாக வீடு வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய, அந்த ரியல் எஸ்டேட்ஸ் அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அதை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவருக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, ஒரு சிலர் வண்டி வாகனங்களை புதிதாக வாங்கக்கூடிய அமைப்புங்கிறதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். ஹெல்த் விஷயம் எப்படி இருக்கு? உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது தொந்தரவு கொடுத்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார், சுபத்துவமாக தான் சனி இருக்கார். ஹெல்த்தில் ஒன்றும் பெரிய ட்ரபிள் இல்லை, ஹெல்த்தை சரி பண்ணிக்கலாம். தொந்தரவு இருக்கின்றவர்களும் ஆஸ்பத்திரி போனீங்கன்னா சரியாகுங்கிற அமைப்பு தான் இருக்கிறது. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய, அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, அதை சார்ந்த எண்ண ஓட்டம் எடுத்தீங்கன்னா முயற்சி வெற்றி பெறுங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா இங்கே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார், தனம் கொடுத்துருக்கார், எதையாவது பண்ணி அதை அந்த அதையெல்லாம் முடிச்சிடலாம், அந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் தை மாதம்னா தை மாதம் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி நான்காம் தேதி சூரிய பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம் சூரிய பகவானை சென்று வழிபடுவது உத்தமம். சூரியன் எங்களுக்கு யாரு? விரயாதிபதி. நிறைய விரயமாகுது, பணமே தங்க மாட்டேங்குது, செலவு செலவு செலவுன்னே ஆகி கொண்டிருக்கிறது. ஆஸ்பத்திரி செலவு இருக்கு, அந்த செலவு இந்த செலவுன்னு செலவு ஆகி கொண்டே இருக்கிறது. தகப்பனால பிரச்சனை ஏற்படுகிறது. பூர்வீகத்திற்கு ஒரு சொல்யூஷன் நமக்கு கொடுக்கல. அதிகார பதவிக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் போக முடிய மாட்டேங்குது. இந்த கன்னிராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் சூரிய திசை சூரிய புத்தி நடக்கிறதோ, ஸோ அன்றைய தினம் சூரிய பகவானை சென்று வழிபடுவது அல்லது கும்பகோணத்தில் அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு அன்றைய தினம் சென்று வழிபட்டு வந்தால் இந்த அத்தனை பிரச்சனைகளும் விடுதலை கிடைக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.